அப்போது உடையடிக்க அழகு ரதி நான் தவிக்க இந்த படியாக. அப்படியா சொற்பனங்கள் அதிசயமாய் கண்டேன் அண்ணா. அப்போது சூரர் எல்லாம் முழுவதும் தான் இருக்க அவர்களுக்கு சொல்லலுற்றார் அப்பொழுது நாரதரும். அதையறிந்த தேவர் எல்லாம் என்று தானே எழுந்து அஷ்டருமே தூதர்களை அனுப்பிவிட்டார் உம்மிடத்தில். அமரர் சபை போல என்று அடியெடுத்து வைப்பீரானால் ஆதி சிவன் மீதில் அருங்கனை நீ தொடுத்தால் அப்போது சிவனார் உன்னை அனலாய் எரித்திடுவார். இந்த படியாக மன்மதராஜன் எடுத்துரை. என்ன நீ என் கணவா என் தகப்பனை வெகு ஏளினமாய் பேச வந்தாய். என் கணவா உன் தகப்பன் தேவியாகி வயிற்றிலே இஷ்டமுடன் தான் பிறந்து அஷ்டமுமே ஆயர் படிமையில் அப்பொழுது தான் வளர்ந்து அவள் முளைப்பாலை தானும் உண்டு கணவனுடன் சண்டை செய்து கை குழந்தையை அங்கிருக்க அந்த கன்னியரும் அங்கிருக்க அப்படி சில நாளையிலே கொஞ்சி விளையாடேறியா கஞ்சனுடன் வாலியினால் லஞ்சபுதம் தானாக்கி கன்னிய போல் மங்கை செய்து அங்க கணவனுடன் சண்டை செய்து இந்த படியாக மன்மதராஜன்.
இது என்ன மோசம், இது என்ன மோசமோ காலக்கேதியோ என்று என்களவா என்னது எக்காலா உன் மனதில் யோசித்து என்ன உரைக்கிறேன் புத்தி மன்னவா என் மானாதில் ஏற்காது போலே அங்கண்டா பார்க்கூரென் சபுத்தை எடுத்து கணை தொடுத்து பலத்தை அறிவேன் என்று ஆடையை வரிந்து கட்டி சேதிடமாய் இழுத்து கட்டி என் சாமர்த்தியம் உன் சாமர்த்தியம் இரு சாமர்த்தியம் பார்ப்போம் என்றார். இரு சாமர்த்தியம் பார்ப்போம் என்றார். இறந்த ஞானமெல்லாம் அதை புரிந்து நீ கொண்டி வறண்ட கோபம் கண்டு கொதித்திட திரேகம் எல்லாம் எடுத்து கரத்தினால் வில்லை தொடுத்தார் கடையே அதில் எட்டி இழுத்த கரை விட்டு அது முந்தி எய்தி கடலை விட்டு கொய்து பொடி போடியாய் இருந்தா இன்னும் கடை போடும் என்றார். இருந்தாய் போடும் என்றார். இந்தப்படியாக இருந்தா இன்னும் போடுமென்றார். எரித்த கடையை வெட்டி வாங்க பொறி பொறியாய் வெட்டி அங்கு மறுகடை போடுவோம் என்றார். எதிரில் நின்ற பெண்ணே உன்னை கலறிய ஓர் ஓரியில் நான் எரித்திடுவேன் பார் என்று பொறியாய் போர் போர்கள் சிவந்து அங்கே அடவிய பத்மாசூரன் துரத்த விரட்டிய ஓடிய திரேகம் வாடி திறத்தில் தேடிய அங்கு காலா சோர உடலது மறைத்து காட்டில் ஒளிந்து அந்த ஆதிசிவன் கண்டீரந்த யோசனை என்ன செய்தீர் என்று இருமாப்பு கொண்டு என்ன மறுகடை போடுவோம் என்றார். எதிர்த்து நின்று பெண்ணே என்ன தவத்தியம் என்று சொல்ல ஏகி வருவோர் என்று ஏகமாய் வில்லாடி இடுக்கி விடுவேன் சலகிய பெருக்கி விரலில் தொடுத்து இப்பவே கடையை போடுவே தப்பவா என்று அங்கு இறுக்கமாய் இழுத்து விட்டு இப்பப்பாடாதும் என்றார். இந்தப்படியாக.